இயற்கை பாதுகாப்பு மற்றும் மரம் வளர்ப்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கோவை புரோசோன் மால் சார்பாக மாரத்தான் போட்டி வரும் முப்பதாம் தேதி நடைபெற உள்ள இதில் சினிமா பிரபலங்கள் உட்பட ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்க உள்ளதாக புரோசோன் நிர்வாகத்தினர் தகவல். கோவை சக்தி சாலையில் உள்ள சரவணம்பட்டி அருகே புரோசோன் மால் சார்பாக கோ கிரீன் மாரத்தான் தொடர் ஓட்ட நிகழ்வு வருகின்ற ஜூன் முப்பதாம் தேதி நடைபெறவுள்ளது. பொதுமக்களிடையே இயற்கை பாதுகாப்பு மற்றும் மரம் வளர்ப்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடைபெற உள்ள இது குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு மற்றும் டி ஷர்ட் அறிமுக விழா புரோசோன் மாலில் நடைபெற்றது. மாரத்தான் போட்டியில் பங்கு பெறும் அனைவருக்கும் டி ஷர்ட், மெடல், சான்றிதழ் மற்றும் காலை உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். வெற்றி பெறும் போட்டியாளர்களுக்கு பிரிவு வாரியாக ரூபாய் இரண்டு லட்சம் ரொக்க பரிசுகள் வழங்கப்பட உள்ளதாக தெரிவித்தனர்.
Feel immense pleasure to announce that we are conducting Go Green Marathon on thirtieth of June, Sunday, in the morning at six o'clock. Uh, Run for Nature, Run with Nature is the theme of this uh, event. So uh, we welcome all the participants to come and participate in this fun, exciting, and eco-friendly Go Green Marathon at Prozone Mall. Uh, we have uh, designed this uh, running marathon for everyone, including kids, adults. Uh, for kids, we have uh, designed one kilometer run, and for adults, we have designed five kilometers and ten kilometers run uh, through the Saravanampatti uh, route. So please